24 மனை தெலுங்கு செட்டியார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ சாத்தவுராயன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே புலிக்குத்தியில் அமைந்துள்ள ஸ்ரீ சாத்தவுராயன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா முதல் நாள் நேற்று கணபதி ஹோமத்துடன் முதல் கால பூஜை துவங்கி யாகசாலையில் 4 கால பூஜைகள், மங்கள வாத்தியம், விஷ்ணுஹேஸ்வர ராமம் சேவித்தல், வர்ண கலச பூஜை, வாஸ்து ஹோமம், பேரி பூஜை, துவாரபாலகர் பூஜை, ஆச்சாரியர்கள் வேத மந்திரம் ஓத நடைபெற்றது. இதையடுத்து இன்று காலை கடம் புறப்படாகி கும்பகலசத்தின் மீது ஆச்சாரியர்கள் தீர்த்தங்கள் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இதையடுத்து பக்தர்கள் மீது கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தில் புலிக்குத்தி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.